பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தமிழகத்திலே வாழ்கின்ற பரதகுல நண்பர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே மற்றும் பரதகுல இளைஞர்களே, மேலும் பரதகுல பிரிவுகளிலே வாழ்கின்ற முக்குவர், கரையார், பட்டினவர், செம்படவர், மீனவர், பரதபுர ராஜகுலத்தார், சிவியார், முத்தரையர் போன்ற இன்னும் பல பரதகுல பிரிவுகளில் இருக்கின்ற பெரியோர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி சுமார் ஒரு வருட காலத்திற்கு பின்னாலே எனது உடல்நிலையில் ஏற்பட்ட கஷ்டத்தின் காரணமாக அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் தங்களை இந்த காணொளி மூலம் சந்திக்கின்றேன். ஏற்கனவே நான் இந்த பரத குலத்திற்காக சுமார் 50 வீடியோக்களை மேலும் வீடியோக்களை விட்டு எனது சொற்பொழிவை ஒன்றிணைவோம் பரதவராய் என்ற தலைப்பிலே நான் நிகழ்த்தியுள்ளேன். இந்த ஒன்றிணைவோம் பரதவராய் என்ற தலைப்பை நான் காணொலியின் மூலம் இந்த பரதகுலத்திற்கு எடுத்துரைப்பதற்கு காரணம், பரதகுலத்திலே ஏற்படுகின்ற பிரிவினை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பல சங்கங்கள், பல இயக்கங்கள், அந்த இயக்கங்களிலே தலைமை வகிக்கின்ற நண்பர்கள் அவர்களிலே கருத்தொற்றுமை இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது பிரிவினை ஏற்பட்ட காரணத்தினால் நம்முடைய பரதகுலம் முன்னேற்றத்தில் பின்தங்கியுள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் சட்டமன்ற தேர்தலிலே நமக்கு கிடைக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மிக மிக குறைவு. ஒரே ஒரு உறுப்பினர் மட்டும்தான் பெற்றுள்ளோம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய பரதகுல இளைஞர்கள் சமுதாயத்திலே கல்வி வேலைவாய்ப்பிலே பின்தங்கியிருக்கிறார்கள்.
இது போன்ற பல பிரச்சனைகளிலே நமது பரதகுலம் பின்தங்கி இருக்கிறது. இந்த பின்தங்கிய நிலையினை சரிப்படுத்த வேண்டுமானால் பிரிந்திருக்கின்ற நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே எனது பணியினை இந்த காணொலி மூலம் செலுத்துகின்றேன். எனது காணொலி மூலம் செலுத்துகின்ற இந்த அறிவுரை நான் அறிவுரையாக தங்களுக்கு தெரிவிக்கவில்லை, ஒரு சிறிது ஆலோசனை. காரணம், நம்முடைய ஒற்றுமைகளால் தான் நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். தற்போது முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே நம்முடைய குலத்திற்கு எந்த வாய்ப்பும் கொடுக்கப்படவில்லை. அதேபோல வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலிலாவது நம்முடைய பரதகுலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைக்க வேண்டும் என்ற ஆதங்கத்துடன் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். பல நண்பர்கள் பலவித இயக்கங்களை நடத்தி சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகிறார்கள் என்பது உண்மை. ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ள பணியை செய்து வருகிறார்கள், அதில் மாற்று கருத்து ஏதுமில்லை. ஆனால் தனித்தனியாக இந்த இயக்கங்கள் இருப்பதனாலே, ஒன்று சேராமல் இருப்பதனாலே நம்முடைய கோரிக்கைகள் அரசுக்கு சென்று சென்று சேருவதில்லை. அப்படி சேராத காரணத்தினால் நம்முடைய நிலை பின்தங்கி இருக்கின்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே இதை சரி செய்ய வேண்டுமானால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலாவது நாம் நம்முடைய ஒற்றுமையை காட்ட வேண்டிய சூழ்நிலையில் நாம் உள்ளோம். இப்போ பல நண்பர்கள் என்னை தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். சில நண்பர்கள் எங்களுடைய இயக்கத்தில் நீ உறுப்பினர்களாக சேர வேண்டும், உங்களுக்கு பொறுப்புகளை தர வேண்டும் என்று கூறுகிறார்கள். அது மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் என்னுடைய நிலை என்ன? பரத வரலாற்று ஆசிரியர் என்று உங்களால் சொல்லப்படுகின்ற நான் வரலாற்று ஆசிரியராகவே தொடர விரும்புகின்றேன்.
ஆனால் எனக்குள்ள ஒரு ஆசை என்னவென்றால், நாம் அனைவரும் எப்பொழுது ஒன்று சேருவோம். அதாவது இந்த இயக்கங்கள் எல்லாம், இந்த பரதகுல இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்வது எப்போது என்ற நிலைதான் தற்பொழுது என்னிடமே உள்ளது. ஆகவே இந்த காணொளியை கேட்கின்ற என் தம்பிகள், என் இளைஞர்கள், நாம் ஒன்று சேர்கின்ற வழியை தேட வேண்டும் என்று நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சமுதாயத்தினுடைய நிலைமை சுமார் 6000 வருடங்கள், அதாவது கிமு 3000 ஆண்டுகளுக்குள்ளாக எப்படி இருந்தது என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். ஏன்னா ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். நம்முடைய பரதகுலம் மிகப்பெரிய சமூகத்தை கொண்டது, வரலாற்று கொண்டது. நான் சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மீனவர்கள் என்பவர்கள் பாண்டியர்களே என்று வரையறுத்து ஆய்வு செய்து புத்தகத்தை நான் தயார் செய்து வைத்தேன். அந்த புத்தகம்தான் இந்த பர்வத வம்சம் பாக் என்று. இந்த புத்தகம் சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே முடித்து அதை 6 ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் வெளியிட்டேன். இந்த புத்தகத்திலே கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு பாண்டிய மன்னன், மீன் கொடி வைத்த பாண்டிய மன்னன், அந்த மன்னனின் பெயர் நிலம் தரு திருவினன் அப்படின்னு பெயர் பெற்ற பாண்டியன். அந்த பாண்டியனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த அறிவாளி, மானுட வர்க்கத்தின் ஒரு தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு அவன்தான் தலைமை ஏற்பவன். அறிவாளி, புலமை பெற்றவன், பண்பாட்டை காத்தவன், முத்தமிழ் வளர்த்தவன், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட பாண்டியன் அவனுடைய சிறப்பு என்ன, ஒரு பரதவனுடைய சிறப்பு என்ன என்பதை என்னுடைய அந்த பாகம் இரண்டிலே தெரிவித்திருக்கிறேன். அந்த பரத வம்சம் பாகம் இரண்டிலே 16வது பிரிவிலே நெஞ்சம் கவர்ந்த நிலம் தரு திருவினன் அப்படின்ட்டு நான் தலைப்பு கொடுத்துருக்கிறேன். இந்த தலைப்பிலே பழம்பாரனார் என்ற ஒரு புலவர் பாயிரம் ஒன்றை நிறுவியுள்ளார். அந்த பாயிரத்தில் தொல்காப்பியருடைய அந்த இலக்கணம், தொல்காப்பியம் என்ற இலக்கணம் சபையில் அரங்கேறுகிறது. அப்போ அரங்கேறுவதற்கு முன்னாலே பாண்டிய மன்னர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஐயா, இந்த இலக்கண நூல் வந்து உங்கள் சபையிலே அரங்கேற்றுகிறோம், அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கூறுகிறார்கள்.
அப்படி கூறும்போது சரி, இலக்கணத்தை நீங்கள் அரங்கேற்றுங்கள் என்று அவர் சொல்லவில்லை. அதை கூறுவதற்கு முன்னாலே இந்த தொல்காப்பியன் என்ற புலவன், அரங்கேற்றுகின்ற புலவன் எப்படிப்பட்டவன், அந்த தமிழ் இலக்கணத்தை சரியாக இயற்றுகின்றானா, இதற்கு முன்னாலே இருக்கின்ற தொல்பொருள் இலக்கியங்களை ஆய்வு செய்து அதற்கு பின்னாலே இயற்றுகின்றானா, அதில் பிழை உள்ளதா, செய்யுளும் எழுத்தும் செய்யுளும் ரெண்டையும் வச்சு எப்படி செய்கிறார். அதுக்கு முன்னாலே இதனுடைய இலக்கணம் இயற்றுவதற்கு முன்னாலே முன்னால் இருக்கின்ற நூல்களை படித்து ஆய்ந்தாரா என்பதை அவர் ஆய்வு செய்கிறார். ஆகவே ஒருத்தரை குறை சொல்வதற்கு முன்னாலே அந்த குறை சொல்வதற்கு ஒரு தகுதி தண்டனை உள்ளதா என்று பார்ப்பார்கள். அந்த வகையிலே இலக்கணத்தை இயற்றுகின்ற தொல்காப்பியன் சரியா என்று அறிய எவ்வளவு அறிவு பெற்றவன் பாண்டியன் என்பதற்கு அந்த பணம்பாரனார் தன்னுடைய பாயத்தில் சொல்கிறார். அந்த பாடலை பார்ப்போம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின், அதாவது வழக்கையும் செய்யுளும் இரண்டையும் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி, எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் பொருள் இலக்கணம் மூன்று இலக்கணத்தையும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனையின் நிலத்தோடு சிறப்பு மிகுந்த இந்த தென்னாடுடைய சிவனை போற்றி என்று கூறப்படுகின்ற இந்த நிலத்திலே முன்னூல் கண்டு முறைப்படி எண்ணி, இதற்கு முன்னாலே நூல்களை படித்தானா என்ற அந்த ஆய்வு செய்து புலம் தொகுத்தோனை போக்கரு பணுவல், இந்த மிகப்பெரிய பணுவலை தொகுத்து நிலந்திருவின் திருவின் நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையகத்துக்கு, நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையகத்தில் அரங்கரை நாவில் நான்மறை முற்றிய மிகச்சிறந்த புலமைபெற்ற அந்த அறிஞர்கள் முன்னர் சபையிலே மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மழுகு சீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன். இப்போ ஐந்திரம் என்ற இலக்கணம் தெரிந்த தொல்காப்பியன் என்று வரையறுத்தவன் யார்? பாண்டியன். எத்தனையும் அறிந்திருக்கிறான் என்று ஆய்வு செய்து பாண்டியனை பார்க்கிறார் பாண்டியன் அந்த தொல்காப்பியனை. ஆகிய இத்தகைய அறிவு பெற்ற ஒரு பாண்டியன், மீன்குளத்து பாண்டிய அரசன், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இவ்வளவு அறிவுடை இருக்கின்றான, ஆட்சி செய்து இருக்கின்றான் என்றால் அப்படி பெற்ற பெருமை பெற்ற நம்முடைய பரத குலம். இதுக்கு தான் சொல்கிறேன், இவ்வளவு சிறந்த உலகத்திலே முதல் முதலாக அரசு ஆண்ட புலமை பெற்ற முத்தமிழை வளர்த்த அந்த பாண்டியன், அந்த மீனவன், அவனை பெற்ற நாம், இவ்வளவு சிறப்புடைய குலத்தை வைத்த நாம் இன்று எவ்வாறு இருக்கின்றோம்? அதுதான் இப்போ முக்கியம். இன்று நம்முடைய நிலைமை என்ன, இதுதான் பார்க்குறோம்.
நம்முடைய புலமை பெற்ற நண்பர்கள் பல்லாயிரக்கணக்காக இருக்கிறார்கள். எம்எல்ஏவுடைய தகுதி இல்லையா? பாராளுமன்றத்திற்கு தகுதி இல்லையா? மிகப்பெரிய பரிசு வாங்குகின்ற தகுதி இல்லையா? அனைத்து இளைஞர்களும் இருக்குது. அப்படி தகுதி இருந்தும் ஏன் நாம் அந்த பதவியை, அந்த பாராளுமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தகுதி பெறவில்லை மற்றும் கல்வி வேலைவாய்ப்பில் பகுதி பெறவில்லை என்று காரணம். அதற்கு காரணம் என்னன்னா, நம்மிடையே ஒற்றுமை இல்லை. இவ்வளவு நம் விஷயம் தெரிஞ்சிருந்து நம்மிடையே ஒற்றுமை இல்லை. ஆகவே அந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு நாம் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் இந்த காணொளி. நானும் 50 காணொலியில் சொல்லிட்டேன். ஓரளவுக்கு எனது நண்பர்கள் எதிர்கள் எல்லாம் அந்த மனத்திலே அந்த ஆய்வு எண்ணம் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு நல்ல காலம் நேரம் அமையவில்லை என்பதுதான் உண்மை. மற்ற யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை. அந்த நேரத்தை நீங்கள் தான் தர வேண்டும். வயதான என் போன்ற வயதானவர்கள் இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியாது என்பதை நான் நன்கறிவேன். வருங்கால இளைஞர்களாகிய நீங்கள் நம்முடைய ஒற்றுமையை நிலைநாட்ட முயற்சி செய்யுங்கள். அது மட்டுமல்ல, இப்போ பாண்டியன் இவ்வளவு திறமை இருக்கிற அப்படின்னா அந்த புலவனை பற்றி நன்கு அறிந்தவன் என்பதனால்தான் அவன் மிகச்சிறந்த பணியை செய்ய முடிந்தது. உதாரணத்திற்கு ஒரு புலவர், தற்கால புலவர், ஒரு இந்த சினிமாவில் ஒரு செய்தி சொல்கிறேன். MS விஸ்வநாதனுடைய அந்த ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை அவர் தொகுத்து இசையை வழங்கும்போது இரண்டு சொற்களை சேர்த்து சேர்த்து வழங்குகிறார். கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அந்த பாடல் ஒன்று. ஆனால் அந்த சொற்களை அமைக்கும்போது எக்ஸ்ட்ரா சில இசையை சேர்க்கிறார். யார்? MS Viswanathan. அப்படி இசையை சேர்த்து வழங்கும்போது அவர் இந்த இசையுடைய எதற்கு சேர்க்கிறார் என்ற அந்த நிலையை கண்ணதாசன் அறிந்து கண்ணதாசனுக்கு சொல்கிறாரு, இது செய்யுளிலே ஒரு பாடலில் செல்லும் பொழுது ஒரு சொல்லை சேர்த்து இசையை சேர்த்து செய்வது இன் இசை அளபடை அப்படிங்கிறார். அளபடை என்றால் ஒரு பாடலை நாம் எழுதும்பொழுது அந்த பாடலை இனிமை ஏற்பதற்காக ஒரு சொற்கள் சேர்ந்து அளவெடுத்து கூறுவது அளபடை அப்படிம்பார்கள்.
எப்படி கண்ணதாசன் விஸ்வநாதனுடைய அந்த பாடலை அளவெடுத்து ஆய்வு செய்து அந்த பாடலை சரி செய்தாரோ, அதுபோலத்தான் நம்முடைய பாண்டிய மன்னர், நம்முடைய பாண்டியன் நிலந்தரும் துருவினன் அந்த சபையிலே தொல்காப்பியன் ஏற்றும் பொழுது எழுத்து இருக்கிறதா, சொற்கள் இருக்கிறதா, பொருள் இருக்கிறதா என்று ஆய்வு செய்து இதற்கு முன்னாடி நூல்களை ஆய்வு செய்தார் என்று கண்டு தனியும் சரி செய்து அந்த அரங்கேற்றதற்கு அவர் உத்தரவு போடுகிறார். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய குலத்தின் சிறப்பு என்ன, நம்முடைய பாண்டிய குலத்தின் சிறப்பு என்ன, அத்தகைய சிறப்பு ஏன் இப்பொழுது வலுவற்று இருக்கிறது, தாழ்ந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியே. ஆகவே நம்முடைய பரதகுலம் ஒரு துளிர்விட்டு ஒரு பிரகாசிக்க வேண்டுமானால் நம்முடைய ஒற்றுமை அவசியம். அந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு பரதகுல இளைஞர்களாகிய உங்களால் தான் முடியும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். இனி ஒவ்வொரு காணொலியில் இந்த ஒற்றுமை குறித்தே நான் உரையாற்றுவேன். இது தொடர்பாக எந்த ஒரு ஆலோசனை இருந்தாலும் நண்பர்கள் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளலாம். என்னால் முயன்ற பணியை செய்வேன் என்று கூறி இறுதியாக ஒன்றிணைவோம் பரதவராய் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.